ஐயா எல்லாரும் சொல்லுவோம் ஐயா. ஓம் வக்ரதுண்ட மகாகாயா கோடி சமப்பிரபா அவிக்னம் குரு மே தேவா சர்வ காரியேஷு சர்வதா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் நஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே கடன் தீர்ப்பாய் கவலைகள் தவிர்ப்பாய் உடன் இருப்பாய் உடல் நோய் தீர்ப்பாய் உகந்ததை காட்டி உயர்வை தருவாய் கரு வினையை காத்து காலத்தில் அருள்வாய். எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகராய் அகில உலகங்களின் முதல் கடவுளாய் வினைகளை தீர்க்கும் விநாயகர் முதல் அனைத்து தெய்வங்களின் அருளினாலும் எங்களது குலதெய்வம் குலதெய்வம் குல பாரம்பரியமாக வழிபடக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளினாலும் வேண்டுவோர்க்கு வேண்டுவன எல்லாம் வேண்டிய வண்ணமாக அருள் செய்கின்ற காமதேனு கற்பகவிருட்சம் துளசி மாதா சூரிய நாராயண பெருமாள் சுவாமி முதலாகிய தெய்வங்களை எங்களுடைய பக்திக்கும் சக்திக்கும் ஏற்றவாறு அழைத்து ஆராதனை செய்துள்ளோம். அனைத்து தெய்வங்களும் மனம் மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு எங்கள் குடும்பத்தை, குலத்தை, கிராமத்தை, உலகத்தை சார்ந்த அனைவருக்கும் வாழ்வில் நீண்ட ஆயுள், கல்வி செல்வம், பொருட்செல்வம், தெய்வ சிந்தனை வளர்ந்து வாழ்வில் ஒற்றுமையுடன் மன மகிழ்ச்சியுடன் வாழ வைக்க வேண்டுகிறோம். எங்களது வியாபாரம், விவசாயம், உத்தியோகம், கல்வி அனைத்து துறைகளிலும் மேன்மை நிலை அடைய வேண்டுகிறோம். எங்களது ஜாதகத்தில் நவ நாயகர்களின் தோஷங்கள் விலக வேண்டுகிறோம். எங்களது குழந்தைகள் கல்வியில் சரஸ்வதியின் அருள் பெற்று மேன்மை நிலை அடைய வேண்டுகிறோம். திருமணம் நடைபெறக்கூடிய அன்பர்களுக்கு விரைவாக திருமணம் நடைபெற வேண்டுகிறோம். திருமணம் நடைபெற்ற தம்பதிகளுக்கு நல்ல புத்திர சந்தானம் கிடைக்க வேண்டுகிறோம். வயதில் மூத்தவர்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்க வேண்டுகிறோம். எங்களது இல்லத்தில் வியாபார தொழில் ஸ்தாபனத்தில் தனலட்சுமி, தானியலட்சுமி, அன்னலட்சுமி, குபேர மகாலட்சுமி அம்பிகையின் அருள் பெற வேண்டுகிறோம். எங்களது மனச்சங்கடங்கள், மனக்குழப்பங்கள், கண் திருஷ்டி தோஷங்கள், எதிரிகளின் தொல்லைகள் விலக வேண்டுகிறோம். எங்களது பிரயாணங்களில் எவ்வித இடையூறுகளும் ஏற்படாமல் இருக்க வேண்டுகிறோம். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்துடன் குடும்ப ஒற்றுமையுடன் பல்லாண்டு காலம் 16 செல்வங்களும் தந்தருளி வாழையடி வாழையாக எங்கள் அனைவரையும் நல்ல முறையில் வாழ வைக்க வேண்டுமாய் அனைத்து தெய்வங்களின் திருவடி தாமரைகளை தொட்டு வணங்கி பணிந்து பிரார்த்தனை செய்கின்றோம். செய்ய வேண்டுகிறோம். ஓம் SAKTHI, ஓம் SAKTHI, ஓம் SAKTHI. எல்லா பக்தர்களும் இருக்கிற இடத்துல 3 தடவை சுத்தி.